புத்திசாலித்தனமான மக்கள் மட்டுமே தெரிந்திருக்கும் சில அன்றாட லைஃப் ஹேக்ஸ் இவை. ஆட்டோமேட்டிக் கதவு மூடி. கதவு சட்டத்திலும் கதவின் மூலையிலும் ஒட்டும் ஹூக்குகளை ஒட்டிக்கொள்ளுங்கள். இரண்டு ஹூக்குகள் வழியாக ஒரு கயிற்றை கோர்த்து அதன் மறுமுனையில் ஒரு தண்ணீர் பாட்டிலை கட்டி தொங்கவிடுங்கள். அவ்வளவுதான். இந்த எளிமையான முறையில் கதவு தானாகவே மூடிக்கொள்ளும். வட்ட வடிவ மரக்கட்டையின் மைய புள்ளியை கண்டுபிடிப்பது எப்படி? பென்சிலுக்கு அடியில் ஒரு மரத்துண்டை வைக்கவும். இப்போது ஒரு உருண்டையான மரக்கட்டையை பென்சிலின் மீது வைத்து சுழற்றிக் கொண்டே பென்சிலை முன்னும் பின்னுமாக அசைத்து ஒரு கோட்டை வரையவும். இது மையப்புள்ளியை எளிதாக கண்டறிய உதவும். ரெஞ்சை பயன்படுத்தி ஸ்க்ரூவை இறுக்கும்போது அது அடிக்கடி நழுவுவதுண்டா? இதோ தீர்வு. ரெஞ்சின் வாயில் ஒரு ஆணியை வைத்து அதை டேப் கொண்டு இறுக்கி கட்டுங்கள். இப்போது ஸ்க்ரூவை டைட் செய்வது முன்பை விட மிக மிக எளிதாக இருக்கும். ஒரு டெர்மினல் பிளாக்கில் இரண்டு ஸ்டீல் ஊசிகளை செருகவும். ஒரு வயரின் ஒரு முனையை இணைத்து நடுவில் துண்டித்து அந்த முனைகளை பிளாக்கின் மறுபுறம் திணியுங்கள். பின்னர் ஒரு பட்டன் செல் பேட்டரியை இணைத்தால் லேது பல்புகளை சரி செய்வது இவ்வளவு சுலபமா? ஜெனரேட்டரில் எரிபொருள் நிரப்பும் போது சிந்தாமல் இருக்க ஒரு பிளாஸ்டிக் பாட்டிலின் அடிப்பகுதியில் ஓட்டை போட்டு அதை ஃபில்லர் கேபின் மீது வையுங்கள். இப்போது கேஸ் சிந்தாமல் சுத்தமாக ஊற்றலாம். ஒரு ஸ்பூனின் நடுவில் ஒரு பிளவை வெட்டி சாண்ட் பேப்பர் கொண்டு விளிம்புகளை தேய்த்து மென்மையாக்குங்கள். பிறகு ஒரு ஸ்க்ரூ டிரைவர் கொண்டு அதை லேசாக திறந்துவிட்டால் கேரட் மற்றும் காய்கறிகளின் தோலை நீக்க ஒரு அருமையான பீலர் ரெடி. ஸ்பீக்கர் கோனில் குழி விழுந்தால் ஊசி போன்ற கூர்மையான பொருட்களை பயன்படுத்த வேண்டாம். அது கிழிய வாய்ப்புள்ளது. அதற்கு பதிலாக டென்டான இடத்தில் டேப்பை ஒட்டி மெதுவாக இழுக்குங்கள். அவ்வளவுதான், அது பழைய நிலைக்கு திரும்பிவிடும். இந்த சூப்பரான லைஃப் ஹேக்ஸ் அனைத்தும் உங்களுக்கு பிடித்திருந்ததா?
புத்திசாலிகள் இந்த மாதிரி பயனுள்ள விஷயங்களை கத்துக்கிறாங்க. வேக்யூம் கிளீனர் வாய்ப்பகுதியில ஒரு சாக்ஸ் மாட்டிவிட்டு சுத்தம் செய்தால் குழந்தைகளோட சின்ன சின்ன பொம்மைகளை சுலபமாக எடுத்து விடலாம். மரப்பலகையில் ஆணி போடும் போது அது உடைய வாய்ப்பு இருக்கிறது. அதனால் துளையிடும் கருவியை வைத்து முதலில் ஒரு சிறிய ஓட்டை போட்டுவிட்டு அப்புறம் ஆணி மாட்டுங்கள். பலகை உடையாது. துணி துவைக்கும் இயந்திரத்தின் குழாயில் தண்ணீர் தெறிக்காமல் இருக்க ஒரு காலி பாட்டிலில் சிறிய ஓட்டை போட்டு குழாய் முனையில் மாட்டிவிடுங்கள். பன்றிக்குடல் சாப்பிட பிடிக்கும் என்றால் இதை சுத்தம் பண்ண ஒரு பிளாஸ்டிக் பாட்டிலை பயன்படுத்துங்கள். இது மிகவும் சுலபமாக இருக்கும். ஒரு வாளியின் அடியில் செருப்பை மாட்டி வைத்துக் கொண்டால் உயரமாக நின்று வேலை செய்ய வசதியாக இருக்கும். ஒரு பேட்டரியை வைத்து அலைபேசி திரையில் எண்களை தட்டச்சு செய்யுங்கள். எண்கள் வரவில்லை என்றால் அந்த பேட்டரி தீர்ந்து போய்விட்டது என்று அர்த்தம். குழந்தை சாப்பிட அடம் பிடித்தால் அவர்களுக்கு பிடித்த உணவை ஒரு கயிற்றில் கட்டி விளையாட்டு காட்டி சமத்தாக சாப்பிட வைக்கலாம். சாக்ஸ் துவைக்க கஷ்டமாக இருக்கிறதா? ஒரு பிளாஸ்டிக் பாட்டில் மேல் கால் உரையை மாட்டிவிட்டு தேய்த்தால் வேலையும் சீக்கிரம் முடியும், அதுவும் சுத்தமாகும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் போடுங்க. இதே மாதிரி நிறைய குறிப்புகளை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பேருக்கு எலுமிச்சையோட இந்த பயன்பாடுகள் தெரியறதில்ல. கார் ஹெட்லைட் மங்கலாகி மஞ்சள் படிந்திருக்கா? எலுமிச்சையையும் பேக்கிங் சோடாவையும் வைத்து தேய்த்தால் அழுக்கு எல்லாம் போய் புதுசு மாதிரி ஆகிவிடும். ஒரு பாட்டில் மூடியில் ஓட்டை போட்டு பாட்டிலுக்குள் எலுமிச்சை துண்டுகள் மற்றும் கிளீனிங் லிக்விட் ஊற்றி குலுக்கி அதை ஃப்ளஷ் டேங்கில் போட்டுவிடுங்கள். ஒவ்வொரு முறை ஃப்ளஷ் செய்யும் போதும் நறுமணம் வரும். காய்கறி வெட்டும் பலகையில் உப்பு தூவி எலுமிச்சையால் தேய்த்து சுடுதண்ணீரில் கழுவினால் அதில் உள்ள துர்நாற்றம் போய்விடும்.
தண்ணீர் சூடுபடுத்தும் கெட்டிலில் உப்பு படிந்திருந்தால் அதில் எலுமிச்சை துண்டுகள் மற்றும் தண்ணீர் சேர்த்து கொதிக்க வையுங்கள். அரை மணி நேரம் கழித்து கழுவினால் உப்புக்கரை காணாமல் போய்விடும். சுடு தண்ணீரில் எலுமிச்சை சாறு மற்றும் டிட்டர்ஜென்ட் கலந்து அதில் மஞ்சள் படிந்த வெள்ளை துணிகளை ஒரு மணி நேரம் ஊற வையுங்கள். எலுமிச்சையின் சக்தி கரையை நீக்கி துணியை வெள்ளையாக்கிவிடும். முட்டை வேக வைக்கும்போது ஒரு துண்டு எலுமிச்சையை போட்டால் முட்டை உடையாது. அதே சமயம் முட்டை ஓட்டை உரிப்பதும் மிக சுலபமாக இருக்கும். ஒரு கிண்ணத்தில் தண்ணீர், எலுமிச்சை மற்றும் வினிகர் சேர்த்து மைக்ரோவேவில் மூன்று நிமிடம் ஓடவிடுங்கள். அந்த ஆவியில் எண்ணெய் பிசுக்கு இளகிவிடும். பிறகு துணியால் துடைப்பது சுலபம். எலுமிச்சை சாறில் பட்ஸை நனைத்து ஒரு பேப்பரில் எழுதுங்கள். காய்ந்த பிறகு அதை நெருப்பில் காட்டினால் எழுதிய எழுத்துகள் மந்திரம் போல வெளியே தெரியும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
இந்த எட்டு விஷயங்களும் தெரிஞ்சா உங்க வேலை ரொம்ப ஈஸி. ஜிப் ரிப்பேரா? பழைய தையல்காரங்க இத சொல்ல மாட்டாங்க. ஜிப் பூட்டு கழன்று வந்தால் அதை ஒரு முள் கரண்டியின் நடுவில் மாட்டி மிக சுலபமாக துணியில் மாட்டி சரி செய்து விடலாம். பெயிண்ட் அடிக்கும்போது கவனம். மின்விசை பலகையில் பெயிண்ட் படாமல் இருக்க அதை சுற்றி டேப் ஒட்டிவிட்டு பெயிண்ட் அடியுங்கள். வேலை முடிந்ததும் டேப்பை எடுத்துவிட்டால் பலகை சுத்தமாக இருக்கும். தங்க முட்டை வேண்டுமா? ஒரு முட்டையை நீளமான சாக்ஸ் போட்டு இரண்டு பக்கமும் பிடித்து மூன்று நிமிடம் நன்றாக சுற்றுங்கள். பிறகு அந்த முட்டையை வேக வைத்தால் உள்ளே மஞ்சளும் வெள்ளையும் கலந்து தங்க நிறத்தில் இருக்கும். அளவு எடுப்பது ஈஸி. ஒரு மூலையில் அளவு டேப் வைத்து அளக்கும் போது சரியாக தெரியவில்லையா? ஒரு அட்டையை அந்த மூலையில் வைத்து அதற்கு மேல் டேப்பை வைத்து அளந்தால் மிக சரியான அளவு கிடைக்கும். உடைந்த பல்ப் சிக்கிக் கொண்டதா? கவலை வேண்டாம். ஒரு பிளாஸ்டிக் பாட்டிலின் வாய்ப்பகுதியை லைட்டரில் சூடு செய்யுங்கள். அது இளகியதும் உடைந்த பல்ப் பகுதியில் வைத்து அழுத்துங்கள். குளிர்ந்த பிறகு திருகினால் உடைந்த பகுதி பாட்டிலோடு சேர்ந்து வந்துவிடும். போன் வைக்க இடமில்லையா? ஒரு பிளாஸ்டிக் பாட்டிலை பாதியாக வெட்டி மேல் பகுதியை மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள். அதை சார்ஜர் போடும் இடத்தில் மாட்டிவிட்டால் போனை அதில் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளலாம். நூறு வருஷத்து அலாரமா? ஒரு மெழுகுவர்த்தியில் இரண்டு பக்கமும் இரும்பு நாணயத்தை சொருகி வையுங்கள். மெழுகு உருகி அந்த நாணயம் கீழே தட்டில் விழும்போது வரும் சத்தம் உங்களை எழுப்பிவிடும். உயரமான இடத்தில் பல்ப் மாற்ற வேண்டுமா? ஏணி தேவையில்லை. ஒரு நீண்ட குச்சியில் மூன்று ஸ்பூன்களை டேப் போட்டு ஒட்டி அதன் நடுவில் பல்பை வைத்து திருகினால் சுலபமாக மாற்றிவிடலாம். இந்த ஐடியாக்கள்ல எது உங்களுக்கு புதுசா இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஹூடி கயிற்ற இப்படியெல்லாம் கூட கட்டலாம்னு தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு இதுல எது ரொம்ப பிடிச்சிருக்கு? ஸ்னோஃப்ளேக் not பனித்துளி மாதிரி கியூட்டா இருக்கும். இத கட்டுனா குளிர்காலம் வந்த மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும்.
போ நாட் ரொம்ப அழகா துருதுருன்னு இருக்கும். குறிப்பா கியூட்டான பொண்ணுங்களுக்கு இது ரொம்பவே நல்லா இருக்கும். வீட் இயர் not கோதுமை கதிர் மாதிரி பார்க்க இயற்கையா இருக்கும். பார்க்கறவங்களுக்கு ஒரு இதமான உணர்வை கொடுக்கும். ஃபார்ச்சூன் not இது அதிர்ஷ்டம் மற்றும் செல்வத்தோட அடையாளம். இந்த முடிச்ச கட்டுனா மனசுக்கு சந்தோஷமா இருக்கும். ஹார்ட் not ஸ்வீட்டா ரொமான்டிக்கா இருக்கும். உங்க ட்ரெஸ்ஸுக்கு ஒரு அன்பான டச் கொடுக்கும். பம்கின் not பூசணிக்காய் வடிவத்துல கியூட்டா ஜாலியா இருக்கும். குறிப்பா குளிர்காலத்துக்கு ஏத்த ஸ்டைல் இது. ஸ்ப்ரிங் not spring மாதிரி இழுக்கலாம், டிசைனாவும் இருக்கும். தனித்துவமா இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது செம சாய்ஸ். பீப்பா not இது ஒரு கிளாசிக் சைனீஸ் ஸ்டைல். பழமையும் புதுமையும் கலந்த ஒரு அழகா இருக்கும். டபுள் சர்க்கிள் not ரெண்டு வளையம் மாதிரி சிம்பிளா நீட்டா இருக்கும். பார்க்கவே அழகா இருக்கும். ஸ்பைரல் not சுருள் சுருளா வித்தியாசமான டிசைன்ல இருக்கும். உங்க ட்ரெஸ்ஸையே இன்னும் அழகாக்கி காட்டும். Lucky four leaf clover knot இது அதிர்ஷ்டத்தோட அடையாளம். இத கட்டுனா நீங்க போற இடமெல்லாம் அதிர்ஷ்டம் வரும்னு சொல்லுவாங்க. போகன்வில்லா ட்ரையாங்கிள் not காகிதப்பூ மலர்ந்த மாதிரி அவ்வளோ அழகா இருக்கும். பாக்குறவங்களுக்கு ஒரு வார்ம் ஃபீலிங் கொடுக்கும். இதுல எந்த ஸ்டைல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
புத்திசாலிகள் இந்த தந்திரங்களை கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். இரண்டு குச்சிகளை இப்படி வி வடிவத்தில் அமைத்துக் கொண்டால் ஒரு ஆரஞ்சு பழத்தை பெரிய, நடுத்தர மற்றும் சிறிய அளவுகளில் மிக விரைவாக பிரிக்கலாம். முக்கியமான காகிதத்தில் டேப் ஒட்டிக் கொண்டால் அதை பீக்கும் போது காகிதம் கிழிய வாய்ப்புள்ளது. டேப்பின் இரண்டு முனைகளையும் பிடித்து இப்படி இழுத்தால் காகிதம் சேதமடையாமல் டேப் தனியாக வந்துவிடும். புதிய பாத்திரத்தில் இருக்கும் ஸ்டிக்கர் போகவில்லையா? ஹேர் டிரையரை வைத்து இருபது நொடிகள் அதன் மேல் காற்று காட்டினால் பிசுபிசுப்பு இல்லாமல் ஸ்டிக்கரை சுலபமாக எடுத்துவிடலாம். மூடியை திறக்க முடியாத பாட்டில் இருக்கிறதா? அதை ஒரு தட்டில் கவிழ்த்து வைத்து மூடியின் மேல் சுடு தண்ணீரை ஊற்றுங்கள். பத்து நொடிகள் கழித்து திறந்தால் மிக சுலபமாக திறந்துவிடும். கால் சாக்ஸில் துர்நாற்றம் வருகிறதா? ஒரு டிஷ்யூ பேப்பரில் கொஞ்சம் ஆல்கஹால் ஸ்ப்ரே அடித்து அதில் கொஞ்சம் தைலம் தடவி அதை மடித்து சாக்ஸுக்குள் வையுங்கள். ஒரு இரவு முழுவதும் அப்படியே வைத்திருந்தால் மறுநாள் துர்நாற்றம் போயே போய்விடும். கையில் ஃபெவிக்விக் கொட்டி கொண்டதா? கையில் கொஞ்சம் சமையல் எண்ணெய் ஊற்றி மூன்று நிமிடம் தேயுங்கள். அப்புறம் பாத்திரம் கழுவும் சோப் போட்டு ஐந்து நிமிடம் தேய்த்துவிட்டு தண்ணீரில் கழுவினால் பசை காணாமல் போய்விடும். தங்கச் சங்கிலி அழுக்காகிவிட்டதா? ஒரு கிண்ணத்தில் சங்கிலியை போட்டு அதில் கொஞ்சம் பேக்கிங் சோடா, பாத்திரம் கழுவும் சோப் மற்றும் கோலா ஊற்றுங்கள். பத்து நிமிடம் ஊற வைத்து பல் துலக்கும் பிரஷால் தேய்த்தால் தங்கம் பளபளக்கும். பணத்தை ரகசியமாக ஒளித்து வைக்க வேண்டுமா? ஒரு கண்ணாடி டம்ளரில் அட்டை குழாயை வைத்து அதை சுற்றி அரிசியை கொட்டுங்கள். குழாய்க்குள் பணத்தை சுருட்டி வைத்துவிட்டு மேலே ஒரு செயற்கை பூவை வைத்தால் யாருக்கும் சந்தேகம் வராது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இதுல எந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
நிறைய பேருக்கு இந்த ஆச்சரியமான விஷயங்கள் தெரியறதில்ல. நான் உங்களுக்கு சொல்றேன். பத்தாயிரம் முட்டை சாப்பிட்ட என் நண்பன் சொன்ன ரகசியம் இது. தண்ணீர் கொதிக்கும் போது முட்டையை உள்ளே போட்டு சரியாக ஒன்பது நிமிடம் பன்னிரண்டு நொடிகள் வேக வைத்தால் முட்டை மிக அருமையான பதத்தில் இருக்கும். உங்கள் வண்டி கைப்பிடியையும் பிரேக்கையும் சேர்த்து ஒரு இரும்பு வளையத்தை மாட்டி அதில் ஒரு பூட்டை போட்டு பூட்டிவிடுங்கள். இது உங்கள் வண்டிக்கு கூடுதல் பாதுகாப்பை கொடுக்கும். ஒரு காலி பாட்டிலின் அடிப்பகுதியை வெட்டிவிடுங்கள். அதை சோளக்கதிர் மேல் கவிழ்த்து வைத்தால் விலங்குகளிடமிருந்து பயிரை காப்பாற்றலாம். ஒரு காலி பாட்டிலின் பக்கவாட்டில் இரண்டு ஓட்டைகளை போடுங்கள். வெட்டிய வேறு இரண்டு பாட்டிலின் வாய்ப்பகுதியை அந்த ஓட்டையில் மாட்டுங்கள். பாட்டில் மேல் பகுதியில் சிறிய ஓட்டைகளை போடுங்கள். உள்ளே மீனுக்கு உணவை போடுங்கள். கடைசியாக ஒரு குச்சியில் கட்டி தண்ணீருக்குள் விட்டால் மீன்கள் உள்ளே மாட்டிக்கொள்ளும். ஒரு பாட்டில் மூடியை லைட்டர் வைத்து சூடு பண்ணுங்கள். அது இளகியதும் ஒரு குச்சியை வைத்து அழுத்தினால் கூர்மையாக வரும். அதன் நுனியை வெட்டிவிட்டு பாட்டிலில் மாட்டினால் எண்ணெய் ஊற்றும் பாட்டில் தயார். கதவு தாழ்பாலில் துளையிட்ட ஒரு பாட்டில் மூடியை மாட்டுங்கள். அதன் மேல் பூட்டு போடுங்கள். இப்போது அந்த பாட்டிலை மூடியோடு இணைத்து திருகினால் பூட்டு மழையில் நனையாமல் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
பண்டைய காலத்து அறிவுபூர்வமான விஷயங்கள். ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க எவ்வளவு புத்திசாலின்னு பாருங்க. இதுதான் பழைய காலத்து கடிகாரம். ஒரு வட்டமான தட்டில் குச்சியை நட்டு வைத்து அதோட நிழல் நகர்வதை வைத்து நேரத்தை மிகச்சரியாக கண்டுபிடிப்பார்கள். இதுதான் அந்த காலத்து அலாரம். ஒரு மெழுகுவர்த்தி மேல் இரும்புத் துண்டை மாட்டி வைப்பார்கள். மெழுகு உருகி அந்த இரும்பு கீழே தட்டில் விழும்போது வரும் சத்தத்தை கேட்டு எழுந்து கொள்வார்கள். குடத்தில் தண்ணீர் எடுத்துச் செல்லும்போது அது சிந்தாமல் இருக்க நம் முன்னோர்கள் அதில் கொஞ்சம் இலைகளை போட்டு எடுத்துச் செல்வார்கள். தண்ணீர் சிந்தவே சிந்தாது. இது பண்டைய சீனாவில் கண்டுபிடித்த ஒரு பாலம். மூன்று குச்சிகளை ஒன்றாக பின்னிக் கொண்டால் அது எவ்வளவு எடையை வேண்டுமானாலும் தாங்கும் அளவுக்கு உறுதியாக இருக்கும். இது மரம் வெட்டுபவர்கள் பயன்படுத்திய ஒரு விதமான முடிச்சு. இதை கற்றுக்கொள்வது மிகவும் சுலபம், ஆனால் மிகவும் உறுதியானது. பள்ளத்தில் இறங்கவும் மேலே ஏறவும் இது மிகவும் உதவியாக இருக்கும். ஆழமான இடத்தில் இருக்கும் பாட்டிலை மேலே எடுக்க ஒரு கயிற்றில் கல்லை கட்டி உள்ளே விடுங்கள். கயிற்றை இழுக்கும்போது கல் பாட்டிலில் சிக்கிக் கொள்ளும். சுலபமாக மேலே எடுத்து விடலாம். அந்த காலத்தில் வட்டம் வரைய பலகையில் இரண்டு ஆணிகளை அடித்து ஒரு கயிற்றை அதில் மாட்டி இப்படி வரைந்தால் மிகச் சரியான வட்டம் கிடைக்கும். இதுதான் அணையாத விளக்கு. ஒரு பாட்டிலில் அரிசி, தண்ணீர், அப்புறம் சமையல் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு ஏற்றினால் பத்து நாளானாலும் அணையாமல் எரிந்து கொண்டே இருக்கும். அந்த காலத்தில் பெரிய பாறைகளை நகர்த்த தரையில் சிறிய கற்களை போடுவார்கள். இதனால் உராய்வு குறைந்து பாறையை சுலபமாக தள்ளிவிட்டு போய்விடலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இதுல எந்த விஷயம் உங்களுக்கு புதுசா இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
இந்த நடைமுறை தந்திரங்கள் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பேருக்கு தெரிவதில்லை. ஒன்று, துணி காய போடுற ஸ்டாண்டுல கம்பி கழண்டு வந்துருச்சா? முதல்ல ஒரு ஜிப் டைய அந்த கம்பில மாட்டுங்க. அப்புறம் இன்னொரு ஜிப் டைய அந்த முதல் ஜிப் டைக்குள்ள விட்டு ஸ்டாண்ட் ஃப்ரேம் கூட சேர்த்து மாட்டுங்க. ரெண்டையும் டைட் பண்ணா கம்பி ஸ்ட்ராங்கா நின்னுடும். ரெண்டு, தண்ணி கேன் மூடி தொலைஞ்சு போச்சா? ஒரு பலூனை அந்த கேன் வாயுள்ள விடுங்க. அப்புறம் பலூனோட வாய் பகுதியை இழுத்து கேன் வாய் விளிம்புல மாட்டி விடுங்க. இப்போ can seal ஆகிடும். மூன்று, பைப் இணைப்பு உடைஞ்சு உள்ள சிக்கிக்கிச்சா? சரியான அளவுள்ள ஒரு போல்ட் நட்டை உள்ள விடுங்க. அப்புறம் ஒரு ஸ்பேனர் வச்சு அந்த நட்டை இழுத்தா உடைஞ்ச பகுதி ஈஸியா வெளியே வந்துரும். நான்கு, ஷவர்ல உப்பு படிஞ்சு போகவே மாட்டேங்குதா? ஒரு அலுமினியம் ஃபாயில் பேப்பரை கசக்கி பந்து மாதிரி ஆக்கிக்கோங்க. அதை வச்சு ஷவரை தேய்ச்சா உப்பு கரையெல்லாம் ஈஸியா போயிடும். ஐந்து, கையில கூர்மையான முள் குத்திருச்சா? ஊசிய வச்சு நோண்டாதீங்க, அது காயத்தை இன்னும் பெருசாக்கிடும். ஒரு சிரஞ்சோட நுனியை வெட்டிடுங்க. கையில கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு அந்த சிரஞ்ச முள் இருக்கிற இடத்துல வைங்க. இப்போ பிளஞ்சரை இழுத்தா முள் சட்டுன்னு வெளியே வந்துரும். ஆறு, மரப்பலகையில வட்டமா ஓட்ட போடும்போது சென்டர் பாயிண்ட் கிடைக்காம மெஷின் வழுக்குதா? ஓட்ட போட வேண்டிய இடத்தை சுத்தி மூணு ஸ்க்ரூவா அடிங்க. இப்போ ட்ரில் பண்ணா பிட் விலகாம கரெக்டா ஓட்ட போடலாம். ஏழு, உங்க பெர்மிஷன் இல்லாம யாரும் சைக்கிளை எடுத்துட்டு போக கூடாதுன்னா சைக்கிள் செயின்ல ஒரு பூட்டை மாட்டி பூட்டிடுங்க. அப்புறம் யாராலும் சைக்கிளை ஓட்ட முடியாது. எட்டு, ரெண்டு ஃபோர்க் ஸ்பூனை ஒண்ணுக்கு பின்னாடி ஒண்ணு வச்சு ஒரு ரப்பர் பேண்ட் போடுங்க. இப்போ இது ஒரு சிம்பிளான கிளிப் மாதிரி வேலை செய்யும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் போடுங்க. இதே மாதிரி நிறைய குறிப்புகளை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
வீட்டில் இருக்கும் பழைய சாவிகளை தூக்கி போடாதீர்கள். அதில் இவ்வளவு ஆச்சரியமான விஷயங்கள் இருக்கிறது. சாவியில் இரண்டு ஓட்டைகளை போட்டு அதை துளையிடும் இயந்திரத்தில் மாட்டுங்கள். அப்புறம் அந்த ஓட்டையில் கம்பியை விட்டுச் சுற்றினால் கம்பியை மிக இறுக்கமாக முறுக்கிவிடலாம். குழாய்க்குள் இணைப்பு உடைந்து சிக்கிக் கொண்டதா? கவலை வேண்டாம். சில சாவிகளை உள்ளே திணித்து திருகினால் உடைந்த பாகத்தை எளிதாக வெளியே எடுத்து விடலாம். தண்ணீர் குழாயின் கைப்பிடி உடைந்து விட்டதா? ஒரு சாவியை அதன் மேல் வைத்து திருகினால் அது கைப்பிடி போலவே செயல்படும். இரண்டு சாவிகளுக்கு நடுவில் ஒரு சிறிய பேட்டரியை வைத்து டேப் போட்டு ஒட்டிக்கொள்ளுங்கள். இதை வைத்து விளக்கு எரிகிறதா அல்லது பழுதாகிவிட்டதா என்று சோதித்து பார்க்கலாம். சாவியை துளையிடும் இயந்திரத்தில் மாட்டி அதை வைத்து வளையம் கொண்ட ஆணிகளை சுலபமாக திருகலாம். ஆணியை திருகும்போது ஸ்பேனர் வழுக்கிக் கொண்டே இருக்கிறதா? ஒரு சாவியை ஸ்பேனரில் வைத்து டேப் போட்டு ஒட்டிவிட்டு திருகினால் வழுக்காமல் பிடிப்பு கிடைக்கும். ஒரு காகித துண்டை சுருட்டி சாவியின் துளை வழியாக விடுங்கள். இதை ஒரு சிறிய எண்ணெய் பாட்டிலில் போட்டு பற்ற வைத்தால் அது ஒரு விளக்கு போல எரியும். ஊசிக்குழலின் ஊசியில் ஒரு சாவியை மாட்டி அதை வர்ணம் பூசும் பாட்டிலில் பொருத்துங்கள். ஊசியை வளைத்துவிட்டு பயன்படுத்தினால் வர்ணம் பூசுவது மிகவும் சுலபமாக இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் போடுங்க. இதே மாதிரி நிறைய குறிப்புகளை தெரிஞ்சிக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
நான் சொல்லலைனாலும் இந்த புத்திசாலித்தனமான விஷயங்களை நீங்க கண்டிப்பா தெரிஞ்சு வச்சுக்கணும். கார் பழுது பார்க்கும்போது ஒரு மரையாணி குறுகலான இடுக்குல விழுந்துடுச்சுன்னா ஒரு கையுறைக்குள்ள காந்தத்தை போட்டு அந்த கையுறைய மாட்டிக்கோங்க. இப்போ அந்த ஆணிய சுலபமா வெளியே எடுத்துடலாம். ஒரு காந்தத்துக்கு மேல பிளாஸ்டிக் கவரை போட்டுக்கோங்க. மேஜை இடுக்குகள்ல சிதறி இருக்கிற ஆணியை எல்லாம் சேகரிக்கிறது இப்போ ரொம்ப சுலபம். ஒரு சீப்புல பிளேட ஒட்டிட்டு துருப்பிடிச்ச கத்தி மேல தேய்ச்சா துருவ சுலபமா நீக்கிடலாம். மீன் மேல நல்லா சுடு தண்ணிய ஊத்துனா மீன் தோலை உரிக்கிறது ரொம்ப சுலபமாக இருக்கும். ஒரு கரண்டியில கொஞ்சம் பனிக்கட்டிகளை எடுத்துக்கோங்க. குழம்பு மேல மிதக்கிற எண்ணெயை எடுக்க அந்த கரண்டிய உள்ள வைங்க. எண்ணெயெல்லாம் அதுல உறைஞ்சு ஒட்டிட்டு வந்துரும். பழைய ரேசரை அப்படியே குப்பையில போடுறது ஆபத்து. பிளேடுல டேப்ப ஒட்டிட்டு தூக்கி போட்டா துப்புரவு பணியாளர்களுக்கு காயம் படாம பாதுகாப்பா இருக்கும். விரிசல் விட்ட மரப்பலகையில ஒரு கயிறை சுத்தி இறுக்கமா கட்டிக்கோங்க. விரிசல் இருக்கிற இடத்துல ரெண்டு ஆணிய அடிங்க. அப்புறம் ஒரு கம்பிய அந்த ரெண்டு ஆணி மேல சுத்தி நல்லா முறுக்குங்க. இப்போ அந்த விரிசல் மறைஞ்சு பலகை சரியாகிடும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
இந்த சிறிய பயனுள்ள குறிப்புகளை கண்டிப்பாக உங்கள் கணவருக்கு சொல்லிக் கொடுங்கள். சாஸ் பாட்டிலில் இருக்கும் சீல் கவரை பித்து எடுக்கக்கூடாது என்று என் அம்மா சொன்னார்கள். மூடியை வைத்தே அதில் ஒரு சிறிய ஓட்டை போட்டால் போதும், சாஸ் ஊற்றுவதற்கு மிகவும் சுலபமாக இருக்கும். துணி துவைக்கும் இயந்திரத்தை பழுது பார்ப்பவர் என்னிடம் ரகசியமாக சொன்னார், அந்த இயந்திரத்தின் பெல்ட்டை மாற்றுவதற்கு வெறும் ஒரு கயிறு இருந்தாலே போதும், சுலபமாக மாற்றிவிடலாம் என்று. பத்து வருடங்களாக ஐந்து நட்சத்திர விடுதியில் வேலை பார்த்த சமையல் கலைஞர் சொன்னார், நண்டு காலில் உள்ள சதையை வெளியே எடுக்க ஒரு மரக்குச்சியை வைத்து தள்ளினாலே போதும் என்று. உங்கள் கால் சட்டையில் தெரியாமல் பபிள்கம் ஒட்டிக்கொண்டதா? கொஞ்சம் பனிக்கட்டிகளை அதன் மேல் வையுங்கள். ஒரு பத்து நிமிடம் கழித்து பார்த்தால் அதை சுலபமாக கையாலேயே எடுத்துவிடலாம். பதட்டமடையாதீர்கள். தண்ணீர் குழாயில் அந்த வளையத்தை மாட்டுவதற்கு ஒரு கயிற்றை வைத்து சுலபமாக உள்ளே தள்ளிவிடலாம். வேக வைத்த முட்டையை ஒரு டம்ளரில் போட்டு கொஞ்சம் தண்ணீர் ஊற்றுங்கள். அப்புறம் ஒரு இருபது நொடிகள் நன்றாக குலுக்கினால் முட்டை ஓடு தானாகவே கழன்று வந்துவிடும். எங்கள் பாட்டி சொன்னார்கள், ஆவியில் வேக வைக்கும் தட்டு இல்லை என்றால் கவலைப்படாதீர்கள். பாத்திரத்திற்கு அடியில் மூன்று ஸ்பூன்களை இப்படி குறுக்காக வைத்து அதன் மேல் தட்டு வைத்தாலே அருமையாக முட்டையை வேக வைக்கலாம். இறைச்சி அரைக்கும் இயந்திரத்தை பயன்படுத்தும் போது ஒரு பிளாஸ்டிக் கவர் போட்டு மூடிவிட்டு பயன்படுத்தினால் வேலை மிகவும் சுலபம். அதே சமயம் அதை கழுவுவதும் மிகவும் எளிது. இந்த எளிய குறிப்புகளை எல்லாம் நீங்கள் கற்றுக்கொண்டீர்களா?
துணி காயப்போட சில சூப்பர் டிப்ஸ். நிறைய பெண்களுக்கு தெரியாது, பிரா ஆடையை தலைகீழா தொங்கவிட்டா அதோட பட்டை லூசாகி விரியாது. உள்ளாடைகளை சாதாரணமாக தொங்கவிட்டால் தண்ணீர் எல்லாம் நடுவுல சேர்ந்துக்கும். அதனால ஒரு கோணத்துல மாற்றுறதுதான் சரியானது. வெளியில் காய போடும்போது காத்து பலமா அடிச்சா துணி பறந்து போயிடும். அதை தடுக்க இரண்டு ஹேங்கர்களை ஒன்னோட ஒன்னு குறுக்கால மாட்டுங்க. ஸ்வெட்டர் சாதாரணமாக ஹேங்கர்ல போட்டா சீக்கிரம் வடிவத்தை இழந்துடும். அதனால ஹேங்கர்க்குள்ள அதன் கைகளை மட்டும் மாட்டி காய போடணும். தொப்பியுடன் கூடிய உடைகள் தொப்பி பகுதி சீக்கிரமா காயாது. ஒரு வேற ஹேங்கர் வச்சு தொப்பியை பிரிச்சு விட்டா காத்து நல்லா போய் சீக்கிரம் காஞ்சிடும்.
ஜீன்ஸ் சீக்கிரம் காயணும்னா இரண்டு ஹேங்கர் வச்சு இடுப்பு பகுதியை அகலமா பிரிச்சு விடுங்க. அப்போ நல்லா காத்து உள்ள போகும். குளியல் துண்ட ஹேங்கர்ல போட்டு மேல் பக்க ஓரத்தை மடக்கி தொங்க விட்டா அதுக்குள்ள காத்து ஓட்டம் அதிகமா இருக்கும். இரண்டு ஹேங்கர்களை ஜிப் டை போட்டு ஒன்னா சேர்த்து வச்சுக்கிட்டா தலையணை அல்லது பொம்மைகளை ஈஸியா காய வைக்கலாம். போர்வை உறைகளை காய போடும் கம்பியில் நடுவுல சில ஹேங்கர்களை மாட்டி போர்வை உறையை பிரிச்சு விட்டா அது ரொம்ப வேகமா காஞ்சிடும். இந்த தகவல் உங்களுக்கு உதவியதா? இதுபோல வேறு ஏதேனும் வீட்டு உபயோக குறிப்புகள் வேண்டுமா?
இந்த விஷயங்களை எல்லாம் கத்துக்கவே என் வாழ்க்கையில பாதி. அன்னாசி பழத்தோட மேலையும் கீழையும் வெட்டிடுங்க. அப்புறம் பாதியா வெட்டுங்க. அதுல இருக்கிற கோடு மேலேயே கத்திய வச்சு குறுக்கையும் நெடுக்கையும் வெட்டினா ஈஸியா எடுத்து சாப்பிடலாம். தக்காளி அடியில ஒரு குச்சிய குத்தி அடுப்புல லேசா சுட்டுக்குங்க. இப்போ தோலை உரிச்சா ஈஸியா கழண்டு வந்துரும். சிங்க் பைப் வழியா நாத்தம் வருதா? ஒரு பிளாஸ்டிக் கவரை பைப்புல கட்டி பிளாஸ்டிக் டேக் போட்டு இறுக்கிடுங்க. கவரோட அடியில மட்டும் லேசா வெட்டிருங்க. தண்ணி போகும்போது கவர் விரியும், மத்த நேரத்துல மூடி இருக்கும். பூச்சி நாத்தம் வராது. கையில சின்னதா முள்ளு குத்தி சிகரெட் பெட்டிக்குள்ள இருக்கிற சில்வர் பேப்பரை கசக்கி ஒரு ஸ்ட்ரா உள்ள போடுங்க. இன்னொரு பேப்பரை சுருட்டி மூடிடுங்க. துணியில கரண்ட் மாதிரி ஷாக் அடிச்சா இத வச்சு தேயுங்க, சரியாயிடும். சாப்பிடும் குச்சிகளை கழுவுனதுக்கு அப்புறம் எந்த பக்கம் முனின்னு கண்டுபிடிக்க கஷ்டமா இருக்கா? அத ஒரு போர்டுல வச்சு லேசா தள்ளுங்க. தடிமனா இருக்கிற பக்கம் மேல தூக்கிக்கும், ஈஸியா அடுக்கிக்கலாம். அரிசி தைய பிரிக்க கஷ்டப்படுறீங்களா? ஒரு பக்கம் ஒத்த தையல் இருக்கும், இன்னொரு பக்கம் ரெட்ட தையல் இருக்கும். ரெட்ட தையல் இருக்கிற பக்கத்துல ரெண்டாவது தையலை கட் பண்ணி இழுத்தீங்கன்னா சர்ருன்னு பை பிரிஞ்சிடும். வைக்கும் போது நூல் ரொம்ப சின்னதா போச்சுன்னா முடிச்சு போட கஷ்டமா இருக்கும். அந்த நூலை கத்திரிக்கோல்ல சுத்தி சின்ன நூலை கவ்விக்கிட்டு மெதுவா இறக்குங்க, ஈஸியா முடிச்சு விழுந்துரும். சிப்பி சமைக்கும் போது உள்ள மண்ணு இருக்கும். தண்ணில கொஞ்சம் வாசாபி பேஸ்ட போட்டு கலக்குங்க. அதுல இருக்கிற மண்ணெல்லாம் சிப்பி கக்கிடும். அப்புறம் சமைச்சா மண்ணே இருக்காது.